ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்கு, உதவியாளர் லெவல் போஸ்டிங்லாம் வந்து உங்களுக்கு பல டைப்பில் வந்து இருக்குது. ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 40,000 இருக்கும், 20,000 இருக்கும். போஸ்டிங் வரையும் உங்களுக்கு சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் இமெயில் வழியாகவும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா போஸ்டல் வழியாக கூட நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 24 ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So தமிழ்நாடு skill development கார்பரேஷன்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு உமன் எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் சேஃப்டி ப்ராஜெக்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களோட அப்ளிகேஷன், அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களோட ரெஷ்யூமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நீங்கள் வந்து உங்களோட காப்பி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அதில் இணைச்சி ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டர்லையும் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இமெயிலுக்கு கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 24 ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சீனியர் கன்சல்டன்ட் கேட்டகரியில் வந்து பாருங்கள் ஃபினான்ஸ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 1 லட்ச ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இதுக்கான ரோல்ஸ் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள் பிகாம் இல்லைனா எம்காம் இல்லைனா எம்பிஏல ஃபினான்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த ரெலவென்ட் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அடுத்து வந்து பாருங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 30,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சுலர் டிகிரி இல்லைனா மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அதே மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐடி இல்லைனா கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ்லாம் உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா MS Word, MS Excel, PowerPoint இதை பற்றி நாலேஜுமே உங்களுக்கு வந்து இருக்கணும். அடுத்து யங் ப்ரொஃபஷனல் கேட்டகரிக்கு வந்து 35,000லேருந்து 40,000 சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா ஐடியோ இல்லைனா பிடெக் ஐடி இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து பாருங்கள் master in business administration MBA இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் computer science, IT, social science, economics, gender studies, public policy இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஸோ அடுத்து சிஸ்டம் அனலிஸ்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 40,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி இல்லைனா பிடெக் ஐடி முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லைனா மாஸ்டர் டிகிரி நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் மினிமம் பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிகிரி தான், எந்த டிகிரியாக இருந்தாலும் சரி நீங்கள் எலிஜிபிள் தான். இதுக்கு வந்து 20,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். அடுத்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்லேயே வந்து பாருங்கள் அக்கௌண்ட் செக்ஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 20,000 ரூபாய் சேலரி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் ஃபினான்ஸோ இல்லைனா வந்து அக்கௌண்ட்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அப்படி இல்லைனா பிகாம் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் PC to deputy project director category. இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து மினிமம் பேச்சுலர் டிகிரி தான் கேட்டிருக்காங்க. எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, ஆனால் உங்ககிட்ட வந்து ஒரு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன். உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து மீட் ஆகுது அப்படின்னா வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஸ்யூம் ரெடி பண்ணிக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் காப்பீஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அதில் அட்டாச் பண்ணி இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் போஸ்டர்லையும் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா இங்கே இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இமெயில் வழியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். 24 ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. உங்களோட அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பாருங்கள், டேரெக்டாக உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு வந்து நாங்கள் இமெயில் மூலிமா வந்து கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Thank you friends.